அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்டீமரோ அல்லது இடியாப்ப தட்டோ இல்லாமல் இதை மாதிரி ஒரு ஃப்ரையிங் பேனில் இடியாப்பம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த இடியாப்பம் செய்கிற முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பேச்சுலராக இருக்கிற ஆட்களுக்கு, அதே நேரம் கப்பல்ஸாக இருக்கிற ஆட்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கேயாவது ஹாஸ்டல்களில் தங்கி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு இடியாப்பம் சாப்பிடணும்னு நினச்சா எங்கள்கிட்ட இடியாப்ப உரலும் மாவும் இருந்தால் சரி, அதே நேரம் இதை மாதிரி ஒரு ஃப்ரைங் பேன் இருந்தாலே போதுமானது. எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இடியாப்பம் செஞ்சு கொள்ளலும். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். நான் இங்கே அரிசி மாவில் இடியாப்பமாக 2 கப் அளவுக்கு எடுத்துக்கொள்கிறேன். இந்த அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். நான் உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு உப்பு ரெண்டையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை வந்து நல்லா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் யூஸ் பண்ணுற மாவை பொறுத்து சில மாவுக்கு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்ற வேணும். அதே நேரம் சில மாவுக்கு வந்து வார்ம் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்ன மாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுக்கு வார்ம் வாட்டரே போதுமானது. வார்ம் வாட்டரை ஊற்றி பிசைஞ்சாலே மாவு வந்து ரொம்பவே சூப்பராக பிணப்படும். அதே நேரம் இடியாப்பமுமே நல்லா சாஃப்டாக வரும். நீங்களும் கடையில் வாங்கி அரிசி மாவு யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த பேக்கெட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கும், எப்படியான தண்ணி ஊற்றி நாங்கள் இந்த மாவை பிசைய வேணும்னு சொல்லி அது மாதிரி பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த இடியாப்பத்தை பிழியறதுக்காக வேண்டி இடியாப்ப உருளையும் இதை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களுக்கு இதுக்கு வந்து இடியாப்ப தட்டும் தேவையில்ல. அதே நேரம் ஸ்டீமர், நாங்கள் இடியாப்பம் வைப்போம் இல்லையா ஸ்டீமர், அதுவுமே தேவையில்லை. இடியாப்ப உரல் இருந்தால் போதும். பாருங்கள், நான் இடியாப்ப உரலில் பிசைஞ்ச மாவு இதை மாதிரி போட்டு ஃப்ரைங் பேன் அடுப்பில் வச்சு ஃப்ரைங் பேன் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாகி வார டைமில் நான் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயை தடவிக்கொள்கிறேன். எண்ணெய் தடவுற வந்து நாங்கள் இடியாப்பம் புளிகிற டைமில் இடியாப்பம் வந்து இந்த சட்டியோடு ஒட்டாமிக்கிறதுக்கு பாருங்கள், எண்ணெயை தடவி விட்டுட்டு இதை மாதிரி நான் இந்த ஃப்ரைங் பேனில் இடியாப்பத்தை புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். எங்கள்கிட்ட இந்த ஃப்ரைங் பேனில் 2 இடியாப்பம் தான் புளியக்கூடிய மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு பெரிய இடியாப்பங்களாகவே இந்த இடியாப்பம் இருக்குது. இதை விட கொஞ்சம் சின்னதாக புளிஞ்சன்னு சொன்னால் ஒரு 4 கூட புளிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இடியாப்பத்தை புளிஞ்சதுக்கு பிறகு நான் இதை மாதிரி கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சு விடுகிறேன். தண்ணியை தொளிச்சு விட்டுட்டு நாங்கள் இந்த இடியாப்பத்தை மூடி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 40 செகண்டுக்கு இதை வேக வைக்க வேணும். ஒரு 40 செகண்டுக்கு பிறகு பாருங்கள், நான் வந்து இதை மாதிரி ஒரு கரண்டியை எடுத்து இடியாப்பத்தை வந்து அடுத்த பக்கத்துக்கு பிரட்டி போட்டுக்கொள்கிறேன்.
இடியாப்பத்தை பிரட்டி போட்டும் நாங்கள் ஒரு 40 செகண்டுக்கு திருப்ப வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வந்து இதை மிச்ச நேரமெல்லாம் வேக வைக்க வேணும்னு அவசியம் இல்லை. இது ரொம்பவே குயிக்காக வெந்துடும். நான் இதை மாதிரி பிரட்டி போட்டதுக்கு பிறகு கொஞ்சமாக இதை மாதிரி தண்ணியை தொளிச்சு விட்டுட்டு இதை மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் வந்து இடியாப்பம் இப்படி புளியிற நேரத்துக்கு நாங்கள் நினைக்கலும் இடியாப்பம் வந்து காஞ்ச மாதிரி வருமே, ஸ்டீமர் அவிச்சா தான் நல்லா சாஃப்டாக பூ போல் வரும். ஆனால் இதை மாதிரி அவிச்சோன்னு சொன்னால் இடியாப்பம் காஞ்ச மாதிரி வருமேன்னு சொல்லி நானுமே ஆரம்பத்தில் அப்படித்தான் நினச்சேன். ஆனால் நாங்கள் நினச்ச மாதிரி இல்லை. இடியாப்பம் வந்து நாங்கள் ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்தால் வந்து நல்ல 100% சாஃப்டாகவே இருக்கும். ஆனால் இதை மாதிரி வேக வைக்கிற டைமில் நாங்கள் இதை மாதிரி ஃப்ரையிங் பேன்லேருந்து எடுக்கிற டைமில் கொஞ்சம் சாஃப்ட் இல்லாத மாதிரி எங்களுக்கு விளங்கும். ஆனால் வந்து இதை வந்து நாங்கள் ஃப்ரையிங் பேனில் இருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மூடி வச்சோம்னு சொன்னால் அதை மாதிரி இருக்கிற இடியாப்பம் கூட நல்லா சாஃப்டாக மாறி வந்துடும். எங்களுக்கு இதை மாதிரி ஃப்ரையிங் பேனில் இடியாப்பம் புழிஞ்சி சாஃப்டான இடியாப்பமாக நாங்கள் இடியாப்பத்தை எடுக்க வேணும்னு சொன்னால் நாங்கள் இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண வேணும். இடியாப்பத்தை புழிஞ்சி விட்டுட்டு இதை மாதிரி கொஞ்சம் தண்ணியை தொளிச்சு விட்டு மூடி வச்சு எடுத்தால் இடியாப்பம் வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக வரும். அதுக்கு பிறகு நாங்கள் பிளேட்டுக்கு மாற்றி பிளேட்டை வந்து கவர் பண்ணி ஒரு 15 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் இடியாப்பத்தை வந்து அப்படியே மூடி வச்சு எடுத்தோம்னு சொன்னால் எல்லா இடியாப்பமுமே நல்லா சாஃப்டாக மாறி ரொம்பவே சூப்பராக வரும். நாங்கள் வழமையாக இடியாப்ப தட்டில் புழிஞ்சி இடியாப்பத்தை ஸ்டீமரில் வேக வச்சு எடுக்கிற டைமில் எங்களுக்கு வேலை கூட மாதிரி இருக்கு. நாங்கள் உடனே இடியாப்பம் சாப்பிடணும் மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சு கொள்ளலும். வீட்டில் ஒரு ஆளுக்கு யாருக்காவது இடியாப்பம் வேணும்னா கூட நீங்கள் இந்த மெத்தட்லேயே இடியாப்பத்தை செஞ்சு கொள்ளலும். அதே நேரம் எங்களுக்கு ரொம்பவே குயிக்காக அதே நேரம் ரொம்பவே ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் செய்ய வேணும்னு சொன்னால் கூட எங்களுக்கு இந்த மெத்தடில் இடியாப்பத்தை புழிஞ்செடுத்து கொள்ளலும். அதே நேரம் வீட்டில் ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, இல்லாட்டி ஒரு பர்சனுக்காக வேண்டி நாங்கள் இடியாப்பம் செய்யணும்னு சொன்னால் கூட இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மாதிரி நான் எல்லா இடியாப்பங்களையுமே புழிஞ்சு எடுத்துக்கொண்டேன். இடியாப்பமுமே வந்து நான் மூடி வச்சதுக்கு பிறகு ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இதை மாதிரி தான் எல்லா இடியாப்பங்களுமே நான் செஞ்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இடியாப்பத்தை நான் உங்களுக்கு கொண்ட பிச்சு காட்டுறேன். இது மூடுறதுக்கு முன்னாடி உள்ளது. பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயே எங்கள் இடியாப்பம் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ பிளேட்டில் உள்ள இடியாப்பங்கள் எல்லாம் இதை மாதிரி நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு எடுத்துக்கொள்கிறேன். மூடி வச்சதுக்கு பிறகு இடியாப்பம் எல்லாமே ரொம்பவே சாஃப்டாக மாறி வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எங்கள் இடியாப்பம் இருக்குதுன்னு சொல்லி.
நாங்கள் ஸ்டீமரில் அவிச்சா 100% சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு 10-15% ஓரளவுக்கு குறைவாக தான் இருக்கும். ஆனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களை நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என்னை இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.